ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேக் வந்து கேக் ஐசிங் பண்ணுறது தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நம்ம இது வந்து ஃபுல் வீடியோ என்னால் எடுக்க முடியல, ஒன்லி ஐசிங் பண்ணுறது மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். எனக்கு இன்னும் ரெண்டு கேக் ஆர்டர் இருந்ததுனால ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். கீழே வந்து ரெண்டு லைன் வந்து ரெட் கலர்லேயும் மேலே ஒயிட் கலர் ஃபுல்லாகவும் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இது மாதிரி பைப்பிங் பேக்கில் வச்சு நம்ம ஐசிங் பண்ணும்போது ரொம்ப க்ரீம் வந்து அதிகமாக இல்லாமல் இருக்கும். இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே ரொம்ப அதிகமாக க்ரீம் வேணான்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு வந்து கஸ்டமர் எல்லாமே அப்படி தான் சொல்லுவாங்க. இதில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப லெவலாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் டக்குன்னு ஈஸியாக நம்மளுக்கு முடிச்சிடலாம் வேலையை. அப்படியே அப்ளை பண்ணோம்னா ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் இருக்கும், அதிகமாகவும் க்ரீம் எடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போதுமே நம்ம பைப்பிங் பேக்கில் இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு மேலே ஃபஸ்ட்டு லெவல் பண்ணிவிட்டு கீழேயும் இது மாதிரி லெவல் பண்ணிட்டோம்னா டக்குன்னு வந்து ஈஸியாக அந்த ஷேப் வந்துடும் நம்மளுக்கு. இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பண்ணலாம், கொஞ்சம் லேட்டாக பண்ணலாம்லாம் பண்ண முடியாது. க்ரீமை ஒன்று நம்ம வந்து க்ரீமை ரெடி பண்ணிட்டா அது உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணி டிசைன் பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா ஏர் பபிள்ஸ் விழுந்து போய் அந்த கேக் வந்து எவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டாக பண்ணாலும் ஃபினிஷிங்காக இருக்காது, பார்க்க நல்லாவும் இருக்காது. ஏர் பபிள்ஸ்லாம் இதாகி ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும். அதனால் நமக்கு டக்கு டக்குன்னு க்ரீமை ரெடி பண்ண உடனே நம்ம இதை பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு கேக் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் இது மாதிரி வந்து கார்டில் வச்சு லாஸ்ட்டாக என்ன பண்ணுவேன், லெவல் பண்ணுவேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா வள வளன்னு அந்த ஷேப் கரெக்டாக வரும். அது மாதிரி பண்ணுவேன். மேலே உள்ள எக்ஸ்ட்ரா க்ரீம்லாம் நான் எடுத்துருவேன். எடுத்துட்ட பிறகு பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. கஸ்டமர் கொஞ்சம் வந்து ஹார்ட் ஷேப்பில் வந்து டிசைன் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபாண்டன்ட்டில் செய்யலான்னு தான் இருந்தேன். ஆனால் எல்லாமே ஃபாண்டன்ட்டில் செய்யும் போது அது நல்லா இருக்காது. அதனால் அந்த ஸ்மால் ரோஸ் நாசில் வச்சு அதில் ஒரு டிசைன் நான் கொடுத்துட்டேன், ஹார்ட் டிசைன் கொடுத்துட்டேன். டாக்டர் அவங்க பொண்ணு வந்து டாக்டருக்கு படிக்கிறாங்க. அதனால தான் சர்ப்ரைஸாக வந்து அவங்க பர்த்டேக்கு வந்து இந்த கேக் கேட்டிருந்தாங்க. அதனால் ஸ்டெத்தஸ்கோப், டேப்லெட், நீடில்லாம் வந்து நம்மளுக்கு ஃபாண்டன்ட்டில் வச்சு அவங்க கேட்டிருந்தாங்க. அதெல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி ஒன்றா ரெடி பண்ணி ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே நான் இப்போ வந்து செட் பண்ணிக்கிறேன். நான் நினச்சதை விடவே ரொம்ப அழகாக கரெக்டாக வந்துருந்துச்சு. எப்படி அதில் வைக்க போகிறோங்கிற ஒரு ஐடியா எனக்கு கொஞ்சம் இருந்தது. அவங்க அனுப்புகிற பிக்சர்லேயும் கொஞ்சம் இருந்தது. அதை வச்சுட்டு தான் நான் இது பண்ணேன். எனக்கு இந்த கேக் செய்யும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் பண்ணேன். ஏன்னா வருங்கால ஒரு டாக்டருக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கும் போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சொல்லப்போனால் கடவுளுக்கு அப்புறம் டாக்டர் தான் நம்மளுக்கு கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு உயிரையே காப்பாற்றுறாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த கேக்கு செய்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் கஸ்டமருக்கு இந்த கேக் வாங்கிட்டு போயிட்டு அவங்க கட் பண்ண வீடியோவும் நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க, ஃபோன் பண்ணியும் பேசினாங்க, டெக்ஸ்ட்டும் அனுப்பியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் கேக் ஆர்டர் பண்ணுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வாங்கினதோட சரி, நம்மளும் எல்லாருக்கிட்டேயும் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டுட்டும் இருக்க முடியாது. ஒரு சில கஸ்டமர் தான் நம்மள்ட்ட வந்து என்ன செய்வாங்க, ஷேர் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணி அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. இந்த ச ஹார்ட் பக்கத்தில் உள்ள சைடு டிசைனும் நான் கனாஷில் பண்ணலான்ட்டு தான் இருந்தேன். அப்புறம் ஒரு யோசனை, என்னடா அது நம்ம பண்ணும் போது கீழே வந்து ஏதாவது தப்பாகிடுமோ கனாஷில் பண்ணும் போது அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நான் ஃபாண்டன்ட்லேயே ரெடி பண்ணி அதை ஒட்டிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் கனாஷை விட இந்த ஃபாண்டன்ட்டில் அது ஒட்டும் போது நல்லா டார்க்காக அது நல்லா அழகாகவே தெரிஞ்சிச்சு அந்த டிசைனு. பாருங்கள். இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கேக் செய்யறதுக்குள்ளே எனக்கு ஒரு ரெண்டு டென்ஷன் வேறு எனக்கு. ஏன்னா க்ரீம் வந்து இருக்குதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குன்னு. அதில் பார்த்தா பாதியை விட கம்மியாக தான் இருந்திருக்கு, எனக்கு தெரியல. அப்புறம் இப்போ க்ரீம் க்ரீம் அப்ளை பண்ணும்போது தான் என்ன எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து கஸ்டமர் சொன்ன நேரத்துக்குள்ளே செய்கிறதுக்குள்ளே கொஞ்சம் டென்ஷனாகவே தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் கஸ்டமருக்கு நான் சொல்லிட்டேன்னா அந்த நேரத்தில் நான் கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னு தான் நினப்பேன். அவங்க சொன்ன ஒரு டைமுக்குள்ளே அஞ்சு நிமிஷம் முன்னாடியே கொடுத்துடணுன்னு நினப்பேன். அதனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணாலும் அது நீட்டாக நல்லா வந்திருந்தது. இதுதான் அவங்க பொண்ணு. அவங்க இப்போ வந்து அவங்க பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண வீடியோவும் நம்மளுக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குது, ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்துச்சுப்பா, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கேக் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்ட்டு கால் பண்ணியும் நம்மளுக்கு பேசினாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இந்த டிசைனில் நான் பண்ண கேக்கு இது ஃபஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன். இந்த டிசைனில் ஃபாண்டன்ட் வச்சு நிறையா பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த டிசைனில் இதுதான் ஃபஸ்ட் டைமு. அவங்க அனுப்பின மெசேஜும் அனுப்பிவிட்ரு பார்த்துருங்க, ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கும் கேக் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.